அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மாந்தியை பற்றி ஒரு சொல்லாத ரகசியம். எல்லா மனிதனும் மாந்தி என்று சொன்னாலே பயப்படக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கும். ஏன்னா உண்மைதான், மரணத்திற்கு அதிபதி வந்து மாந்தி. இந்த மாந்தியை வைத்து வந்து என்ன சொன்னா, எது வந்து நமக்கு வந்து மைனஸை கொடுக்கிறதோ அதுல ஒரு பெரிய வெற்றி இருக்கும். அப்ப மாந்தி என்று சொன்னாலே புதையல்னு அர்த்தம். மாந்தி என்று சொன்னாலே புதையல். மாந்தி நின்று நட்சத்திரம் புதையலை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கும். அதை வந்து என்ன சொல்றான்னா, மாந்தி என்பது ஒரு பழமை என்று அர்த்தம். இந்த மாந்தியை வைத்து வந்து ரெண்டு விதமான யோகத்தை அடைய முடியும். அதை வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் தெளிவா உங்களுக்கு நான் சொல்றேன், புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப மாந்தி என்று சொன்னால் வந்து புதையல் அப்படின்னு சொல்றேன். இந்த புதையல் என்று சொல்லக்கூடிய, இப்ப வந்து ஒரு பொருள் வந்து ஒரு மனிதன் வந்து ஏதோ பூமியை தோன்றான். அதை தோண்டும் போது ஏதோ வந்து என்ன சொல்லலாம்னு வந்து பழமையான ஒரு பொருள் வரும்போது, பழமையான ஏதோ ஒரு பொருள் வந்து முன்னோர்கள் பயன்படுத்திய பொருள் வருகிறது என்று சொன்னால் அது ஒரு விதத்தில் புதையல் தான். ஆனா இதை இவன் கையில வச்சுக்கிட முடியுமா? அரசாங்கத்துல ரெவன்யூல போய் கொண்டு போய் ஒப்படைச்சிருவாங்க. அப்ப இந்த பழமையான பொருள்கள் வந்து பூமியிலிருந்து வந்து தோண்டி எடுக்க, பூமியிலிருந்து பூமியில் மறைந்து பூமியில் வந்து மறைக்கப்பட்டு, பூமியில் வந்து அந்த காலத்து மனிதர்கள் ஏதோ ஒரு காரணம் சந்தர்ப்பத்தால் மறைக்கப்பட்டு மறைக்கப்பட்டு அது வந்து என்ன சொன்னா அருங்காட்சியகத்துல வச்சிருப்பாங்க. அருங்காட்சியகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பழமையான பொருளை மக்களுடைய பார்வைக்காக வைத்திருக்கின்ற அருங்காட்சியகத்தில் வைத்திருக்கிறத வந்து நம்ம பார்க்கணும். இப்ப நம்ம பக்கத்துல எங்கே அருங்காட்சியகம்லாம் கிடையாது. அப்ப நம்ம செல்லுல வந்து என்ன சொன்னாங்கன்னா, நெட்டை வந்து என்ன சொ நெட்டை வந்து நீங்க வந்து என்ன சொன்னா கூகுளில் ஷாம்ல போய் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ள பழமையான பொருட்களில் பொருட்கள் என்று போட்டீங்கன்னா வந்துடும். அதை நீங்கள் வந்து என்ன சொன்னா மாந்தியை ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கு அருங்காட்சியகத்தில் அருங்காட்சியகத்தில் பழமையான பொருள்கள் மண்ணில் புதையுண்ட பொருள்கள் தோண்டி எடுக்கப்பட்டு அது காட்சிக்கு வைக்கப்பட்டதை நீங்கள் அடிக்கடி பார்த்தீர்கள் என்று சொன்னால் புதையல் போன்ற வருமானம் வரும். இதெல்லாம் நூறு பெர்சன்ட் உண்மை. அப்ப அந்த இதை வந்து நீங்கள் வந்து ஒரு மாந்தி ஆக்டிவேஷன் பண்ணணுமா, மாந்தி வந்து வேலை செய்யணுமா, மாந்தி வந்து என்ன சொல்றான்னா வந்து பொருளுக்குத்தான் காரகன், உயிரை அழிப்பவன் பொருளுக்கு காரகன். அப்ப நம்ம இந்நேரம் பேசுறது என்னது? பொருள். அப்ப பொருள் என்று சொன்னால் பழமையான பொருள். அந்த பழமையான பொருள் பூமிக்கு அடியில் புதையுண்டு பல காலங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதை யாரும் தேடி எடுக்காமல் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் மனிதன் பூமியை தோண்டும் போது இந்த அருங்காட்சியகத்தில் என்ன சிலைகள்லாம் வந்து என்ன வச்சிருப்பாங்க, பஞ்சலோக சிலைகள்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த பூமியை தோண்டினோம், வானக்கால் தோண்டினோம், அதுல இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சலோக சிலைகள் வந்து எடுத்திருப்பாங்க. அதை போய் வந்து இன்னொரு கோவில்கள் எல்லாம் போய் வந்து பிரதிஷ்டை பண்ணுவதற்கு முடியாது. அதை அருங்காட்சியகத்தில் வைத்திருக்கின்ற அந்த காட்சிகளை நாம் ஒரு வீடியோ தொகுப்பாக நித்தமும் பார்த்தால் மாந்தியோடைய தோஷம் போகும். எத்தனையோ வீடியோ தொகுப்பு இருக்குது. அதை வந்து என்ன சொல்றேன்னா நம்ம வந்து என்ன சொல்றோம்னா வந்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் வந்து என்ன சொல்றேன்னா அது வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா பெரிய வெற்றியை கொடுக்கும், பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்ப மாந்தியை வைத்தும் என்ன சொல்றான்னா வந்து பெரிய யோகத்தை அடைய முடியும். அப்ப கலைப்பொருட்கள் பூமியில் புதையுண்டது. அந்த புதையுண்ட பொருட்கள் எத்தனையோ காலங்கள் வந்து மண்ணுக்குள் புதையுண்ட பொருட்களை காலத்தால் சந்தர்ப்பத்தால் மனிதன் ஏதோ ஒருவனுடைய கண்ணுக்கு தட்டுப்பட வேண்டும் என்பது விதி. அதை வந்து என்ன சொல்றான்னா வந்து பஞ்சலோக சிலைகளாக கூட இருக்கலாம். அந்த பஞ்சலோக சிலைகள் எங்கே வைக்கப்படும் என்று சொன்னால் அருங்காட்சியகத்தில் காட்சி பொருளாக வைக்கப்படும். அந்த காட்சி பொருளாக வைக்கப்படுகின்ற அந்த கலைப்பொருட்களை நாம் அடிக்கடி பார்ப்பதற்கு செல்ல முடியாது. ஆனால் அந்த வீடியோவை தொகுப்பாக ஒரு அஞ்சு நிமிஷமோ மூணு நிமிஷமோ நம்ம பார்வையில் படும்படி நாம் அப்படி பார்த்து நம்ம வந்து அதை பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்கி கொண்டோம் என்று சொன்னால் என்ன நடக்கும்? மாந்தி வந்து உங்களுக்கு வந்து புதையல் யோகத்தை கொடுக்கும். புதையல் என்பது என்னது? திடீர் என்று சொல்லக்கூடிய ஒரு பண வருவாய், திடீர் என்று சொல்லக்கூடிய ஒரு பண வருவாய். அந்த திடீர் என்று சொல்லக்கூடிய ஒரு பண வருவாய் எதிர் எதிர்பாராத ஒரு பண வருவாயை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்ப தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொன்னா வந்து பெரிய வெற்றி கிடைக்கும். மாந்திக்கும் அருங்காட்சியக பொருளில் பழமையான பொருள்களுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இதை பரிச்சித்து பாருங்கள். ஒரு வரியில இதை சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு வரியில சொன்னா வந்து என்ன செய்ய, எந்த மனிதனுமே ஏத்துக்கிட மாட்டான். ஈஸியா வந்து அந்த அஞ்சு ரூபா வச்சுக்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதை சுத்தி விடணும். சுத்தி விட்டு வந்து நமக்கு கிடைக்குமா நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அப்ப பழமையான பொருள்கள் பழமையான பொருள்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்ப எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி இறந்த யானையுடைய மண்டை ஓடு, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்த மண்டையோடு வல்லநாடு ஜீவசமாதியில் இன்றும் இருக்கிறது. அதை நம் கையால் தொட்டு கூட பார்ப்பதற்கு அணுகிற. அப்ப இறந்த யானையின் மண்டை ஓடு மாந்தி மாந்தி. அதே மாதிரி இறந்த ஒரு பொருள், இறந்த ஒரு பொருள்களை, இறந்த ஒரு உயிர், உயிர் என்று சொல்லக்கூடிய அனிமல்ஸை பாடம் பண்ணி வைத்திருக்கிற பொருளை பார்த்தாலும் மாந்தி வேலை செய்யும். மாந்தி வேலை செய்யும், புதையலை கொடுக்கும். புதையல்னா என்னது வரும்? புதையல்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து செப்பு காசுகளை அண்டா அண்டாவா எடுக்கிற மாதிரி சினிமா படம்லாம் நினைச்சுக்கிடாதீங்க. சாதாரணமானதுதான். இன்னைக்கு ஒரு தேவையானது வந்து இதை பார்த்துட்டு வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு என்ன சொன்னாங்க, ஏதோ ஒன்று திடீர்னு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்சாலும் அதுவும் புதையல் தானே, அஞ்சு லட்சம் கிடைச்சாலும் தானே. நம்ம தகுதின்னு ஒண்ணு கடவுள் எழுதி வச்சுட்டான், அதை நீங்க யாராலையும் மாற்ற முடியாது. அதனால இதை இறந்த ஒரு பொருளை பாடம் பண்ணி வைத்திருந்தாலும், இறந்த ஒரு பொருளை பாடம் பண்ணி வைத்திருந்தாலும், ஸ்ரீரங்கத்துல யார் வச்சிருக்காங்க? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்த ஒரு உடல் இருக்கிறது என்று அங்கே சொல்கிறார்கள். அதை இன்றும் பாடம் பண்ணி வைத்திருக்கிறார்கள். அதை போய் பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மாந்தி வேலை செய்வார், சத்தியமாக வேலை செய்வார். பரிச்சித்து பாருங்கள். புதையல் என்று சொல்லக்கூடிய பொருளை கொடுப்பதற்கு உங்கள் மாந்தி தயாராக இருக்கிறார். அதுக்காக தோஷம் தோஷம் தோஷம்னு வந்து மாந்தியை போய் பழிச்சிட்டே இருக்காதீங்க. அவருடைய காரகத்துவத்தில் உயிரை எடுப்பது, பொருளை கொடுப்பது அப்படிங்கிறதான். அதனால பரிச்சித்து பாருங்க. அதுக்கடுத்து பெரும்பாலான கேஸ்கள் பெரும்பாலான கேஸ்கள் என்னன்னா, டைவர்ஸ் சார்ந்த ஒரு விஷயங்களுக்கெல்லாம் இன்னமும் வந்து கோர்ட்ல போட்டு கணவன் மனைவி பிரச்சனைகள் தன்மைகள் எல்லாமே கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கும். அது வக்கீல்கள் இந்த பக்கமும் என்ன சொல்லலாம், இந்த பக்கமும் நடக்க விட மாட்டான், அந்த பக்கம் நடக்க விட மாட்டான். காரணம் வந்து என்ன சொன்னா, தங்களுக்கு வந்து வருமானம் வேணும், வருமானம் வேணும். அப்போ கேஸை சீக்கிரமாக முடியா முடிய விடாமல் தடுப்பதற்குண்டான காரணம் யார் என்று சொன்னால் வக்கீல்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு பொழப்புக்கு வேணும்ல. அப்போ என்ன சொல்றான்னா, இந்த டைவர்ஸ் கேஸ் நிறைய சீக்கிரமாக முடியணும். அப்போ டைவர்ஸ் கேஸு சீக்கிரமாக முடியணும்னா மாந்தியை எப்படி பயன்படுத்தணும்? மாந்திக்கும் டைவர்ஸுக்கும் சம்பந்தம் உண்டு. டைவர்ஸு தோஷத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து உயிர் கண்டம், அதாவது வந்து ஒரு கணவன் மனைவி வாழ மாட்டேன் என்பது என்னது? உயிர்காரகம் தானே. உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், நீயும் நானும் புருஷன் பொண்டாட்டி இருந்து என்ன செய்ய போறோம், வா நான் உன்னை விட்டு புரியுறேன் என்ன விட்டு புரியுறேன்னு சொல்ல வைக்கிறது யாருன்னா மாந்தி. அங்கே உயிர்காரகத்தை அழிக்க மாந்தி தான் அழிப்பான். அவங்க ஜாதகத்துல மாந்தி நல்லா இருக்காது, சரியான கோணத்தில் இருக்காது. அப்போ என்ன சொல்றான்னா வந்து ஒரு வெள்ளை துணியில ஒரு வெள்ளை துணியில வந்து என்ன சொல்றான்னா கருவாடு இருக்கு இல்லையா, அது எந்த கருவாடாக இருந்தாலும் சரிதான், நெத்திக்கு நெத்திலி கருவாடாக இருந்தாலும் தான், நெத்திலி கருவாடாக இருந்தாலும் சரிதான், அல்லது வேற எந்த கருவாடாக இருந்தாலும் சரிதான், அதை ஒரு நல்ல வெள்ளை துணியில அழகா கெட்டி இறந்த பொருள்கள் அனைத்துமே மாந்தி தான். இறந்த பொருள்கள் அனைத்துமே மாந்தி தான். இப்போ ஒரு மான் தலை வந்து வீட்டில் வந்து வச்சிருக்கோம்னா அது மாந்தி தான். ஏன்னா அது இறந்த பொருள் மாந்தி. அதை பாடம் பண்ணி மூஞ்சியை வந்து கரெக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க, அது மாந்தி. அப்ப இந்த கருவாடு நம்ம வீட்டில் வச்சிருந்தாலும் அது என்னது? மாந்தி தான், இறந்த பொருள் தானே. அப்ப அந்த பொருளை ஒரு நல்ல வெள்ளை துணியில ஒரு அஞ்சாறு கருவாடை வச்சு ஒரு நூல் வச்சு கட்டி அதை கீழே வச்சு அது மேலே வந்து என்ன சொன்னா நல்லெண்ணெய் தீபம் ரெகுலராக கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாளாக, கோர்ட்டு கேஸ்னால் டைவர்ஸ் கேஸ் மட்டும்தான், வேற கேஸுக்கு இது ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ அந்த டைவர்ஸ் கேஸ் வந்து என்ன சொன்னான்னா நமக்கு சீக்கிரமாக முடியணும், இல்லது நம்ம ஒன்று சேரணும். ஒன்று சேரணும் அப்படின்னா மாந்தி என்று சொல்லக்கூடிய இறந்த கருவாடு, ஏன்னா அதான் ஈஸியாக கிடைக்கும். வேற எதுவும் வந்து என்ன சொன்னால் வச்சு போடக்கூடாது, அதற்கு வாய்ப்பு இல்லை இல்லையா. கருவாடு தான் வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அதை வந்து என்ன சொன்னால் ஒரு சமதளமாக மட்டமாக கெட்டி, ரப்பர் பேண்டு போட்டிங்கன்னா மேலே விளக்கு வைக்கிறதுனால ரப்பர் பேண்டு வந்து விட்டுரும். நூல் வச்சு நல்லா அழகாக கெட்டி அதை சமமாக சதுரமாக நல்லா அழகாக கெட்டி அது மேலே வந்து என்ன சொன்னால் ஒரு அகல் விளக்கில் ஒரு அகல் விளக்கில் ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் தீபம் ரெகுலராக போட்டு வந்தீங்கன்னா டைவர்ஸ் கேஸ் முடிவுரைக்கு வந்துடும். அல்லது இணையணும்னு நினச்சி போட்டீங்கன்னா இணைஞ்சிருவீங்க. இணையணும்னு நினச்சி போட்டீங்கன்னா இணைஞ்சிருவீங்க. இல்லை நமக்கு வேண்டாம், இதை ரொம்ப நாளாக இழுத்துட்டு கிடக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா அது கட் பண்ணி விட்டுரும். இது ரெண்டும் உங்களுடைய தான். அந்த அளவுக்கு என்ன சொன்னான்னா இறந்த ஒரு இறந்த ஒரு சடலம் தான். இறந்த அனைத்து ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னா காலையில் எழுந்துச்சு பார்க்கணும், வாசலில் பாம்பு செத்து கிடக்குன்னா மாந்தி, ஒரு தவக்கா செத்து கிடக்குன்னா மாந்தி, ஏதோ ஒரு பூச்சி செத்து கிடக்குன்னா மாந்தி, தோஷம், அவ்வளோதான். தூக்கி எடுத்து தோசத்தில் ஓட்டி தண்ணிக்கான உப்பு தண்ணியை தெளிச்சு விட்டாச்சுன்னா போயிடும். அப்போ எங்கு சென்றாலும் மாந்தியை வைத்து சாதனையும் பண்ண முடியும். மாந்தி மாந்தியை வைத்து வேதனையை தீர்த்து கொள்ள முடியும். அல்லது அதை வைத்து என்ன சொன்னா உயிர்காரகத்தை இணைக்கவும் முடியும், உயிர்காரகம் வேண்டாம் என்று சொன்னால் பிரிக்கவும் முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நான் சொல்லவில்லை. இது ரொம்ப நாளைக்கு முன்னால் படித்த விஷயங்கள். இந்த படித்த விஷயங்கள் வந்து என்ன சொன்னா காலத்திற்கு அந்த பழைய டைரிகளை வந்து என்ன சொன்ன ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா எதுகை மோனை கொடுத்து தான் நான் பேசுவேன். ஒரு வரியில முடிக்க மாட்டேன். அதனால ஒரு வரியில முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. ஒத்த ரூபா உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. பத்து ரூபா கொடுத்தா பிடிக்கும், நூறு ரூபா கொடுத்தா பிடிக்கும், ஆயிரம் ரூபா கொடுத்தா. வார்த்தைகள் நீள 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 புதன் என்று சொல்லக்கூடியவன் உங்களுக்கு என்ன செய்வான்? சுக்கிரனுடைய யோகத்தை கொடுக்கும். யூடியூப் பார்க்கணும்னா புதன், ஒரு புதன் பேசுகிறார், குருவாக நின்று பேசுகிறார். அதை ரசித்து கவனித்தீர்கள் என்று சொன்னால், அதை ரசித்து வந்து என்ன சொல்றான்னா புலாங்கிதம் அடைந்தீர்கள் என்று சொன்னால், எம்பெருமான் லலிதா என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பணம் வந்து உங்களை சேரும் என்பதை நீங்கள் ரசித்து படிக்கணும். எவனா ஒண்ணு சொல்லியிருக்கான், ஒண்ணு அந்த யூடியூப்ல இருக்கிற ஒரு செயலை படிக்காதே. படித்தால் ஒரு மனிதன் பேசிக்கிட்டு இருக்கான், என்னை விட என்னை விட என்னை விட நிறைய நல்லா பேசுறவங்க இருக்காங்க. அவர்களுடைய பேச்சை கூட ரசித்து கேட்டீர்கள் என்று சொன்னால் இந்த புதன் என்று சொல்லக்கூடிய ஆக்டிவேஷன் ஆகும். புதன் ஆக்டிவேஷன் ஆகும்போது சிறுபணக்காரன் ஆக்டிவேஷன் ஆயிடுவான். இதுவும் ஒரு ரகசியம்தான். அதனால வந்து என்ன சொன்னாங்க, எப்பயுமே நீங்கள் எதையுமே நீங்கள் நன்றாக சிந்தித்து வாழ்க்கையை வந்து உள்ளே நுழைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அனைத்து இன்பமும் வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது.
பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். அதனால மாந்தி திரவியத்தை கொடுப்பான், மாந்தி டைவர்ஸ் தோஷத்தை போக்குவான். மாந்தி வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் பிரிந்த தம்பதியை ஒன்று சேர்த்து விடக்கூடிய சக்தி அவனிடம் உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.